ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய வெற்றி படிக்கட்டுகளுக்கான வரிகள்: ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் தோல்வியடையலாம். ஆனால் அவருடைய உண்மையான தோல்வி எப்போது ஏற்படுகிறது என்றால், தோல்வியில் இருந்து மீள முடியாமல் அதிலேயே அவர் விழுந்து கிடக்கும்போதுதான். தோல்விகளை கண்டு துவளாமல் ஒவ்வொரு முறையும் தோல்வியை சந்திக்கும் போது நமது இலக்குகளுக்கான அடுத்த அடியை நாம் எடுத்து வைக்க வேண்டும். என்னால் முடியும் என்று நம்பும் மனிதனால் மட்டுமே வரலாறு படைக்கப்பட்டு இருக்கிறது. தோல்விகளை தாண்டி நமது இலக்கை அடைய இலக்கில் உறுதியாக இருப்பதே. ஒவ்வொருவருக்கும் ஓர் இலக்கு இருக்கும். அந்த இலக்கில் எத்தனை பேர் உறுதியாக உள்ளனர்? தோல்வி என்பது நமது வெற்றிக்கான முதல் படி. உன்னால் இதை சாதிக்க முடியாது என்று நம்மை சுற்றியிருப்பவர்கள் கூறினாலும் நமது உறுதியான மனப்பான்மை நமது இலக்கை அடைவதற்கான அடுத்த கட்டத்துக்கு நம்மை கொண்டு செல்லும். அதனால் நமது இலக்கில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். தோல்விகளால் விரக்தி ஏற்படும் போது என்னால் முடியும் என்று யார் ஒருவர் மீண்டும் உறுதியுடன் முயற்சிக்கிறாரோ அவருக்கே வெற்றி சொந்தமாகும். தடைகளை தடமாக்குவது நம் இலக்காக இருக்க வேண்டும். நமக்கான இலக்கு இதுதான் என்று நாம் நிர்ணயித்தவுடன் அதில் உள்ள சவால்களை நாம் கண்டறிய வேண்டும். இந்த இலக்கை அடைய இத்தனை சவால்கள் உள்ளன என்பதை நாம் கண்டறியும் போது அதற்கான தீர்வுகளை காண இயலும். நமது இலக்கு பெரிதாக இருக்கும்போது அதற்கான தடைகள் மலையளவு இல்லையென்றாலும் மடு அளவாவது இருக்கத்தான் செய்யும். அந்த தடைகளை தாண்டி நாம் தடம் பதிக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நமது இலக்கை நாம் அடைந்து விடுவோம் என்று எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கும் நபர்கள் நிச்சயம் அந்த இலக்கை அடைந்து விடுவர். ஏனெனில் அவர்களது நேர்மறை எண்ணம் அவர்களுக்கு அளிக்கும் உத்வேகமும் ஆற்றலும் இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும். நம்மால் முடியாது என்ற எதிர்மறையாக எண்ணும்போது அந்த எண்ணமே நம்மை வீழ்த்திவிடும். வாழ்வின் தொடக்கம் என்பது நம் கையில்தான் உள்ளது. நாம் பிறக்கும்போது நமது அடையாளம் இன்னொருவருடைய பிள்ளை, இன்னொருவருடைய உறவுக்காரர் என்பதாகவே உள்ளது. அந்த அடையாளத்திலேயே நாம் வாழ்ந்துவிடக்கூடாது.
நமது உண்மையான அடையாளம் என்பது நமது பெயர் அல்ல, நாம் செய்த சாதனைகளும் நமது இலக்குகளும் தான். இலக்கை அடைவதில் விரக்தி ஏற்படும் போது நமது வாழ்க்கை எந்த இடத்தில் தொடங்கியது, அது அப்படியே இருக்க வேண்டுமா, இல்லை நாம் அதை உயர்த்தி பெருமை சேர்க்க வேண்டுமா என்று நம்மிடமே நாம் கேள்வி எழுப்ப வேண்டும். இந்த கேள்விகளுக்கு நம்மால் நிறைய சாதிக்க முடியும் என்பது பதிலாக பிறக்கும். வாழ்க்கை நிலையானது அல்ல. ஆம் நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது அல்ல. வாழ்க்கையில் பிரச்சனைகள், தோல்விகளை சந்திக்கும் போது இந்த பிரச்சனை காலப்போக்கில் சரியாகிவிடும் என்று எண்ணி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். தோல்வி என்பது கீழே விழுவது போன்ற ஒரு சாதாரண நிகழ்வு, வெற்றி கனவுக்கு முற்றுப்புள்ளி அல்ல. வாழ்க்கை பயணத்தில் தோல்வியும் ஒரு பகுதி என்று நினைப்பவர்கள் சாதனையாளர்கள் ஆகிறார்கள். ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு கிடைக்கும் ஒரு புதிய படிப்பினை என்று ஏற்றுக்கொண்டு என்னால் முடியும் என்று நமது அடுத்த அடியை நாம் எடுத்து வைக்க வேண்டும். மீண்டும் அடுத்த வெற்றி படிக்கட்டுகளோடு நன்றி.